Crude oil. Okay, so இப்போ crudeoil daily சார்ட்டுக்கு வந்துட்டோம். crudeoil ஒவ்வொரு நாளும் நம்ம commodity 5 மணி செய்திகளில் crudeoil பற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இப்போ crudeoil பற்றி ஒரு பிக் பிக்சர் பார்க்கலாம். பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே crudeoil பார்த்தீங்கன்னா இந்த ஓவராலாக ஒரு டவுன் ட்ரெண்ட் வீக்லி சார்ட்டில் ஃபர்ஸ்ட் போட்டு காட்டுறோம் பிக் பிக்சருக்கு, to have a better picture. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கவாட்டு நகரில் இருந்து இந்த டவுன்ல ஒரு டோஜி ஃபார்ம் ஆகி மேலே போயாச்சு. ஆனால் மேலே போன பிறகு இந்த இடம் பழையபடி ஸ்ட்ராங் resistance எல்லைக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எல்லைகள், அதாவது இந்த ரெண்டு மேல் கோடு மட்டும் நீங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு எல்லைகள், இந்த கீழே 2900, மேல 3500, அதான் ட்ரேடிங் ஜோன். இங்கிருந்து அங்க போகுது, அங்கிருந்து கீழே வருது. இப்ப 3500 போயாச்சு. அங்க ஒரு ஜஸ்ட் பிரிக் மேல போயிட்டு அதுக்கு மேல போக முடியாம கீழ் நோக்கி திரும்ப இந்த பாக்குறோம். இப்போதைக்கு இந்த ட்ரெண்ட் வந்து கீழ் நோக்கி திரும்பி இருக்கிறது. ஜனவரி மாசத்துக்கு பிறகு அவுட்புட் கட் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தியை குறைப்பது எவ்வளவு குறைப்பாங்க என்னன்றது அப்பதான் விவரம் தெரியும். இப்போதைக்கு resistance எல்லையிலிருந்து இடித்து கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சரி, இதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போதைக்கு இதை நான் பழைய அனாலிசிஸ் எடுத்துட்டு நம்ம இப்ப புதுசாவே அனலைஸ் பண்ணிக்கலாம். silver ஐ சாரி குரூடாயில பொறுத்த வரைக்கும் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, ட்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்னைக்கு support resistance பார்க்கலாம். ஸோ இங்க இருந்து அது கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது இப்போதைக்கு இங்க இருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரெண்டோட முக்கியமான resistance லெவல் அப்படின்னு நம்ம எடுக்கிறதா இருந்தால் அதனுடைய முக்கிய resistance லெவல் அப்படின்றது எந்த இடத்துல இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு, அதாவது 3420. அப்போ any short you have should have stop loss at இந்த இடத்துல 3420க்கு மேல 10 பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். 430, 3430 could be a crucial levels. அந்த ஷார்ட்டுக்கு ஸ்டாப். அதுக்கு மேல ஒரு பிரேக் அவுட் வரலாம், ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இன்னைக்கு ட்ரேட் பண்றதாக இருந்தால் நம்ம க்ளோசஸ்ட் support லெவல் அப்படின்றத எடுக்கிறதுக்கு இந்த bottom could be the support. இப்போ 3000, இந்த இடத்துல 340 அப்படின்றது முக்கியமான ஒரு support லெவலா இருக்கு. மேல வந்து 3420 ரெசிஸ்டன்ஸா இருக்கு. இது வந்து ப்ராடர் பிக்சர். இன்னும் இன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்காக இதை இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னாக்கா இதை வந்து நான் ஒரு 15 மினிட் சார்ட்டா மாத்துறேன். இன்னும் சொல்ல போனால் 5 நிமிஷம் சார்ட்டா கூட மாத்துறேன். பொதுவாக அது மாதிரி பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஸ்டடி பண்றதுக்காகவும் நம்ம intraday ல பண்றதுக்கு என்ன பண்ணலான்றதுக்காக நான் பார்க்குறேன். ஸோ இதான் இப்போ இமீடியட் resistance. அப்போ 3385 மேல 3385, கீழே எடுத்தோம் அப்படின்னா 3340. இந்த ரெண்டு ஜோனை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ குரூடாயில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ட்ரேட் பண்றதாக இருந்தால் ஸோ crude மினி சப்போர்ட்ன்றது 3340 support, resistance 3385. எந்த பக்கம் பிரேக் பண்ணி போதோ அந்த பக்கம் நம்ம போகலாம்.